சூரபத்மன் இறந்த மறக்கவே இந்த போர் தொடங்கியாயிற்று. முதலாவதாக எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய சிங்காம்பாசுரனை அழித்து போரை அவன் முதல் நாள் வெற்றியை நிலைநிறுத்துகின்றனர். தொடர்ந்து போரானது 6 நாட்களுக்கு நீடித்துக் கொண்டே இருக்கிறது. முருகன் தொடர்ந்து வெற்றி பெற்று முன்னேறிக் கொண்டே செல்கிறான். இறுதியில் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் நேரடி யுத்தம் நடைபெறத் தொடங்கியது. அந்த சமயத்தில் தன்னுடைய அன்னை வணங்கிய வெற்றி வேலை பயன்படுத்தி சூரபத்மனை இரு கூறுகளாக வெட்டி பிளக்கிறார். அந்த இரு கூறுகளில் ஒன்று மயிலாகவும் மற்றொன்று சேவலாகவும் மாறுகிறது. அந்த மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியிலாகவும் ஏற்று முருகன் தன் பரிபூர்ண தேவ ரூபத்தை காட்டுகிறார். அன்று முதல் அவன் கார்த்திகேயன், வேல்முருகன், சூர சம்ஹாரத்தை நிறைவேற்றிய தேவன் என்னும் புது பெயர்களையும் நாமங்களையும் பெற்று அவன் இந்த மண்ணுலகில் போற்றப்பட்டு வருகிறான். போர் முடிவுக்கு வந்தது. தேவற்படையில் இருந்த வீரர்களுக்கு கடுமையாக தண்ணீர் தாகம் எடுத்தது. கடல் அருகே இருந்த பொழுதிலும் அதை குடிக்க முடியாதல்லவா? அதனால் முருகனின் கவனத்துக்கு சென்ற காரணத்தினால் தம்முடைய வெற்றி வேலினை பயன்படுத்தி உலகிற்கு அவன் சக்தியை வெளிப்படுத்தும் விதமாக பூமியில் அதை ஊன்றினார். அந்த வேலின் வலிமையின் காரணமாக பூமி பிளந்து அங்கு ஒரு கிணறு உருவானது. அந்த ஆழமான தீர்க்கமான தெய்வ நிலை கொண்ட கிணறே இன்றைய தினம் நாளை கிணறு என்னும் பெயரை கொண்டு திருச்செந்தூரில் இருந்து வருகிறது. மேலும் முருகப்பெருமான் நிகழ்த்திய சூரசம்ஹாரத்தை நினைவு கூறும் விதமாக தேவ தச்சல்களைக் கொண்டு வியாழ பகவான் திருச்செந்தூர் கடலோரத்தில் முருகனுக்கென ஒரு கோவிலை எழுப்பச் செய்தார். அதாவது தேவர்களின் குரு சூரபத்மனின் கதைகளையும் அவனின் வரலாற்றைப் பற்றியும் அசுரர்களின் கதைகளைப் பற்றியும் வியாழ பகவான் முருகனுக்கு எடுத்துரைத்த இடமாகவும் திருச்செந்தூர் இருந்து வருகிறது. இதனால் குருவிற்கு ஏற்ற ஸ்தலமாகவும் திருச்செந்தூர் இன்றைய தினமும் கருதப்பட்டு வருகிறது. ஆண்டுகள் பல ஆயிரம் ஓடின. 1648ஆம் ஆண்டு திருமலை நாயக்கரின் ஆட்சிப் பகுதிக்குள் வந்திருந்தது திருச்செந்தூர் முருகன் கோவிலும் அதன் பகுதிகளும். வெளிநாட்டிலிருந்து வர்த்தகம் செய்வதற்காக வந்திருந்த டச்சு வர்த்தகர்கள் திருச்செந்தூர் பகுதிக்குள் நுழைந்து அந்த பகுதியை கைப்பற்றினர். அவர்கள் அதோடு நிற்காமல் திருச்செந்தூர் கோவிலை இராணுவ தளவாடமாக பயன்படுத்தத் தொடங்கினர். இதை கண்ட திருமலை நாயக்கர் உடனே டச்சுக்காரர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அது எச்சரிக்கை கடிதம் என்று அறிந்த அவர்கள் அதை உதாசீனப்படுத்தினர். திருச்செந்தூர் கோவிலில் இருக்கின்ற படை வீரர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும், இல்லை என்றால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என கடுமையாக எச்சரித்திருந்தார் திருமலை நாயக்கர். ஆனால் டச்சு வீரர்கள் அந்த எச்சரிக்கையை அலட்சியமாகவே பார்த்தனர். இதனை அறிந்த திருமலை நாயக்கர் அவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட விரும்பினார். அதனால் அன்றைய இரவு தன்னுடைய தலைமையில் படையை திரட்டிக் கொண்டு டச்சு வீரர்களிடையே போர் தொடுப்பதற்காக வந்திருந்தார். அவர்கள் மீது தாக்குதலை தொடுத்திருந்தனர் திருமலை நாயக்கரினுடைய போர்ப்படையினர். அந்த அதிர்ச்சியின் நிறைந்த நேரத்தில் இரு தரப்புக்கும் இடையே மீண்டும் கடுமையான மோதல் வெடித்தது.
இந்த குழப்பத்தையும் பயத்தையும் பயன்படுத்திக் கொண்ட டச்சு வீரர்கள் திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய செபட ஆறுமுகநாதனுடைய சிலையையும் நடராஜர் சிலையையும் மற்றும் பல அற்புதமான தங்க நகைகளையும் அவை அனைத்தையுமே வேக வேகமாக எடுத்துச் சென்று கப்பலில் ஏற்றி புறப்பட்டு விட்டன. ஆனால் அந்த புனித சிலைகள் அவர்களோடு நெடுந்தூரம் செல்ல விரும்பவில்லை. ஆறுமுக பெருமானின் சக்தி அவர்களை எதிர்த்தது. அவர்கள் பயணம் செய்த கடலிலே கடல் மாற்றம் கொண்டிருந்தது. கடல் கொந்தளிக்கத் தொடங்கியது. புயல் ஏற்படும் அபாயமும் உருவாகத் தொடங்கியது. அலைகள் மிக வேகமாக கப்பலின் மீது வீசினர். கப்பல் திசை அறியாது சுழன்று பயங்கரமான சூழ்நிலைக்கு உள்ளானது. இவ்வளவு கலேபரங்களுக்கு மத்தியிலும் தாங்கள் எடுத்து வந்த திருமேனிகள் அனைத்தும் தங்கம் என எண்ணிய டச்சு வீரர்கள் அவற்றை உருக்குவதற்கான வேலையில் இறங்கினர். ஆம், கப்பல் திசை தெரியாது சுழன்று கொண்டிருந்த பொழுதிலும் உள்ளுக்குள்ளே இந்த வேலை நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. தொடர்ந்து அவர்கள் எவ்வளவுதான் அந்த சிலைகளை உருக்க முயற்சித்தாலும் அந்த சிலைகளின் உருவத்தில் எந்தவிதமான மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் எத்தனை முயற்சி செய்தும் சிலைகள் உருகவில்லை. ஒரு சேதமும் கூட ஏற்படவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சித்தனர். அவர்கள் ஒவ்வொரு முறையும் அந்த சிலைகளை உருக்க முயற்சிக்கும் பொழுது கடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். அவர்களுக்கு இப்பொழுது தெளிவாயிற்று, இந்த புனித சிலைகள் தான் அனைத்து குழப்பங்களுக்கும் காரணம் என்று. இப்பொழுது வேறு வழியின்றி இரண்டு சிலைகளையும் நடுக்கடலில் தூக்கி வீசிவிட்டனர். சிலைகள் கடலில் விடப்பட்டதும் தங்களை சுற்றியிருந்த கடலின் தன்மை உடனடியாக மாறியதை டச்சு வீரர்கள் உணர்ந்தனர். கப்பல் நேராக சுழன்று நின்றது அந்த டச்சு வீரர்களுக்கு உணர்த்தியது. நிச்சயமாக இது ஒரு தெய்வ சக்தியின் அருள் என உணர்ந்த டச்சு வீரர்கள் தாங்கள் செய்த தவறுக்கு கடலில் வீசப்பட்ட இரண்டு சிலைகளிடமும் மன்னிப்பு கோரி தங்களுடைய நாட்டை நோக்கி பயணத்தை தொடங்கினர். திருச்செந்தூர் கோவிலை அருகே இருந்த முருகப்பெருமானின் சிலைகளை காணாமல் போன செய்தி அந்த நாளில் கோவை நிர்வாகத்தை பார்வையிட வந்த நாயக்க மன்னரின் பிரதிநிதி வடமலையப்ப பிள்ளை அறிந்ததும் மிகுந்த அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் உருகிவிட்டார். எப்படி இது நடந்தது? தெய்வ சிலை இல்லாமல் கோவில் எப்படி இருக்க முடியும் என்று உள்ளம் கலங்கியது அவருக்கு. தீர்வு காண்பதற்காக பஞ்சலோகத்தின் புதிய ஆறுமுகர் சிலையை வடிவமைத்துக் கொண்டிருந்தார். அதனை கோனிரில் நிறுவவும் நினைத்தார். ஆனால் அந்த எண்ணம் நிறைவேறும் முன்பு ஒரு அற்புதமான கனவு ஒன்று அவருக்கு வந்திருந்தது. அந்த கனவில் ஆறுமுக பெருமான் தானாகவே வந்து தான் கடலின் அடியில் இருக்கிறேன் என்னும் தகவலை கொடுத்தார். கடற்கரையிலிருந்து 6 காத தூரம் செல்லுக, அங்கு ஒரு எலுமிச்சை பழம் மிதந்து கொண்டிருக்கும். அதனை சுற்றி கருடன் ஒன்று வட்டமிட்டுக் கொண்டிருக்கும். அந்த நீர் மூழ்கி தேறினால் நான் முந்தி எழுந்து வந்து விடுவேன் என்று சொல்லி ஆறுமுகனார் கூறிவிட்டு மறைந்தார். மறுநாள் காலை சிறிதும் தாமதிக்காமல் வடமலையப்ப பிள்ளை திருமலை நாயக்கரை சந்தித்து நடந்தவை அனைத்தையும் கூறினார். அவரும் சற்றும் தாமதிக்காமல் வீரர்கள் சிலரை அவருக்கு துணையாக அனுப்பி வைத்து அங்கு சென்று பாருங்கள் எனச் சொல்லினார்.
மடமலையப்ப பிள்ளையும் வீரர்களோடு கடலில் 6 காத தூரம் பயணித்த பிறகு வந்து முருகன் சொல்லியது போலவே பருந்து ஒன்று மேலே வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. அந்த வட்டத்தின் கீழாக பார்க்கும் பொழுது எலுமிச்சை கனி ஒன்று கடலில் மிதந்து கொண்டிருந்தது. அதன் அடியிலேதான் தான் இருப்பேன் என்று சொல்லியது அவருக்கு நினைவு வந்த காரணத்தினால் வீரர்கள் சிலரும் வடமலையப்ப பிள்ளையும் கடலில் குதித்து முருகன் இருப்பதாக கூறிய இடத்திற்கு சென்றனர். அங்கே சென்றதும் வடமலையப்ப பிள்ளைக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி. ஆம், சிலைகள் இரண்டும் அவ்விடத்திலேயேதான் இருந்தனர். முருகன் கூறியது போலவே அவர்கள் தூக்கியதும் மேலே உந்திச் சென்று முருகனே வந்து விட்டான். ஆம், அவற்றை படகில் ஏற்றுக்கொண்டு திருச்செந்தூருக்கு சென்றனர் வடமலைய பிள்ளையும் வீரர்களும். கடலில் இருந்து எடுத்து வரப்பட்ட ஆறுமுகனாரனுடைய சிலையும் நடராஜ சிலையும் தகுந்த முறையில் பூஜைகள் செய்யப்பட்டு அவை கோவிலில் அமர்த்தப்பட்டன. மேலும் கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள் சிறிதளவு சிதிலம் அடைந்திருந்தனர். காரணம், கடலில் சில காலம் ஊறியிருந்த காரணத்தினால் உப்புத்தன்மையின் காரணமாக சிலைகளில் ஆங்காங்கே அரிப்புக்கள் ஏற்பட்டிருந்தன. இதனை நாம் இந்த காலகட்டத்திலும் கூட தெளிவாக காண முடியும். காணாமல் போன உற்சவர் சிலையை மீண்டும் திருச்செந்தூர் கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்த்ததன் நன்றி கடனாக வடமலையப்ப பிள்ளையின் பெயரை தாங்கி மண்டபம் ஒன்று கட்டப்பட்டது. அதுவே இன்றைய தினமும் வடமலையப்ப பிள்ளை மண்டபம் என அழைக்கப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சூரசம்ஹார திருவிழா வருடந்தோறும் ஐப்பசி மாதத்தில் 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இவ்விழாவில் ஒவ்வொரு நாளும் தனித்தனி சிறப்பு உடைய நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். விழாவின் முதல் நாளாக கொடியேற்றம் இங்கு நடைபெறும். கொடியேற்றத்திற்கு பிறகு மக்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறார்கள். சூரசம்ஹாரத்தை காணும் வரை முற்றும் பரிகாரமும் செய்து விரதம் இருப்பது வழக்கமாகும். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். இந்த நாள் மிக முக்கியமானது. முருகன் தாயிடம் இருந்து பெற்ற வேலினை கொண்டு சூரபத்மனை இரு கூறாக பிளந்த நாள். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் போர் முடித்த முருகன் என்னும் வரிகள் நம்முடைய நினைவிற்கு வந்து செல்கின்றன என எண்ணுகிறோம். இந்த நிகழ்வு மாலை நேரத்தில் கடற்கரையில் நடக்கிறது. சிக்கலில் சென்று வேல் வாங்கும் பொழுது முருகனினுடைய விக்கிரகம் உண்மையில் மிக உஷ்ணமாக இருக்கும் என்பதும், அதன் வெளிப்பாடாக அவருடைய முகங்கள் அனைத்திலுமே நீர்த்துளிகள், அதாவது வேர்வு துளிகள் அவருடைய சிலைகள் முழுவதும் இருக்கும் என்பது நம்ப முடியாத மர்மமான ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது. வானொலி விண்ணை பிளக்கும் அளவிற்கு பறை சத்தமும் சங்கு சத்தமும் மக்களின் அரோகரா முழக்கமும் ஆன்மீக அதிர்வை உச்சகட்டத்தை எட்டும் பொழுது சூரபத்மன் தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் பிரயோகித்த பிறகு முருகன் தான் பெற்ற வெற்றி வேலை கொண்டு அவனை இரு கூறுகளாக பிளந்து ஒன்றை மயிலாகவும் மற்றொன்றை சேவலாகவும் மாற்றுகிறான். இதுவே முருகனின் வாகனமாக மயிலும் கொடியுமாக சேவலும் மாறுகிறது. சூரபத்மனை வதம் செய்த மறுநாள் மக்களை சந்திப்பதற்காக முருகன் அனைத்து இடங்களுக்கும் பவனி செல்கிறார். திருச்செந்தூர் கடலில் ஒரு அதிசய சக்தியும் அதிசய நிகழ்வு ஒன்றும் இன்றைய காலகட்டத்திலும் நடந்து வருவதாக மக்கள் சிலர் கூற கேட்கிறோம். ஆம், அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் அதே சமயத்தில் கடலில் ஒரு சிறிய சூறாவளி போன்ற ஒரு அமைப்பு தோன்றும் என்றும் அது முருகனின் சக்தி என மக்களால் இன்றும் நம்பப்பட்டு வருகிறது.
இன்று வரை மக்கள் சூரசம்ஹாரம் திருவிழாவிற்கு வர காரணம் நோய்களில் இருந்து விலகவும், மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கவும், வாழ்க்கையில் வெற்றி பெறவும் இப்படி பல கோரிக்கைகளோடு முன்வைத்து மக்கள் அனைவரும் சூரசம்ஹார நிகழ்வுக்கு வந்து செல்கின்றனர். நம்முடைய மனங்களில் இருக்கக்கூடிய ஆசை என்னும் மரக்கனை அழித்து அன்பு என்னும் ஒரு ஊரினை புகுத்தி நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் எனச் சொல்லி ஒவ்வொரு முறையும் சூரசம்ஹார திருவிழாவிற்கு மக்கள் வந்து செல்கின்றனர். குறைந்தது ஒரு முறையாவது திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் திருவிழாவை பார்ப்பதன் அம்புல் வாழ்க்கையின் பாக்கியமாக அவர்கள் கருதுகின்றனர். குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் விரதமிருந்து இந்த விழாவை காண வந்தால் தாங்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த திருவிழா என்பது ஒரு சாதாரண ஆன்மீக நிகழ்வு மட்டுமல்ல. பக்தியின் பூரிப்பு, வீரத்தின் நினைவு, மறைநூல்களால் நிரூபிக்கப்பட்ட புராண கதை சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இடம். இந்த ஆண்டும் சூரசம்ஹார திருவிழா வரும் பொழுது ஒரு முறையேனும் இந்த கடற்கரையில் இருந்து முருகனின் வேலின் வெற்றி முழக்கம் கேட்கும் பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கட்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நிச்சயமாக ஜூலை 7ஆம் தேதி நடைபெறும் திருச்செந்தூர் கும்பாபிஷேக விழாவிற்கு அனைவரும் சென்று பங்கு பெறுமாறும் உங்களோடு கேட்டுக்கொள்கிறோம். முருகனின் அருள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என்றும் அவனுடைய பாதங்களை நாம் சரணடைய வேண்டும் என்று சொல்லி இந்த காணொளியிலிருந்து நிறைவு பெறுகிறோம். இந்த காணொளி தொடர்ந்து 2-3 பாகங்களாக வெளிவர இருக்கிறது. ஆம், திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்றும் செந்தில் ஆண்டவனை எவ்வாறு வழிபட்டால் அவனுடைய அருள் கிட்டும் என்பதை பற்றியும் நாம் காணவிருக்கிறோம். மேலும் அவர் மக்களின் வாழ்க்கையில் நடத்திய திருவிளையாடல்கள் பற்றியும் அடுத்த காணொளியில் காணவிருக்கிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.